பெரம்பலூர் மக்களவை தொகுதிக்குட்பட்ட பகுதிகளில் விவசாய பொருட்களை சேமித்து வைக்க குளிர்சாதன சேமிப்பு கிடங்குகள் அமைத்து தரப்படும் என்று இந்திய ஜனநாயக கட்சியின் நிறுவனர் தலைவரான டாக்டர் பாரிவேந்தர் தெரிவித்துள்ளார். மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி சார்பில் பெரம்பலூர் மக்களவை தொகுதியில் போட்டியிடும் டாக்டர் பாரிவேந்தர் மேலரசூர், சாத்தாம்பாடி, ஒரத்தூர், கண்ணனூர் உள்ளிட்ட பகுதிகளில் இன்று வாக்கு சேகரித்தார். அவருக்கு கிராம மக்களும் பள்ளி மாணவ மாணவிகளும் உற்சாக வரவேற்பு அளித்தனர். இதனைத் தொடர்ந்து புள்ளம்பாடியில் பேசிய அவர், பெரம்பலூர் மக்களவை தொகுதியில் உள்ள ஆறு பேரவை தொகுதிகளில் ஒரு தொகுதியில் முப்பது பேர் வீதம் ஆண்டிற்கு நூற்று எண்பது ஏழை எளிய மாணவ மாணவியருக்கு எஸ் ஆர் எம் கல்வி குழுமம் சார்பில் கல்வி வழங்கப்படும் என்று தெரிவித்தார்.
விளைகின்ற இந்த பாராளுமன்ற தொகுதியில் முன்னூறு பேருக்கு ஆண்டிற்கு இலவச கல்வி தர, உயர்கல்வி தர முடிவெடுத்திருக்கிறேன். அதை உறுதியாக சொல்லுகிறேன். அதோடு மட்டுமல்லாமல் ஆண்டிற்கு முன்னூறு பேருக்கு வேலை வாய்ப்பு எங்களுடைய குழுமத்தில் அதுவும் செய்து தரப்படும். அதோடு நான் சார்ந்த திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் சகோதரர் தலைவர் தளபதி ஸ்டாலின் அவர்கள் உங்களுக்கு தேர்தல் அறிக்கையிலே சொல்லியிருக்கிறார். ஐம்பது லட்சம் பெண்களுக்கு வேலைவாய்ப்பு, ஒரு கோடி பத்தாம் படித்த இளைஞர்களுக்கு சாலை பராமரிப்பு வேலை என்று கோடிக்கணக்கிலே வேலை வாய்ப்பை உங்களுக்கு தர இருக்கிறார். அது மட்டுமல்ல, உங்களுக்கு விவசாய கடன்களை முழுமையாக தள்ளுபடி செய்ய என்ற உறுதியும் கொடுத்திருக்கிறார். உங்களுக்கு பள்ளியிலே படி கல்லூரியிலே படிக்கிற மாணவர்களுக்கு வங்கியிலே கடன் வாங்கி இருந்தால் அதுவும் தள்ளுபடி செய்யப்படும் என்றும் அவர் சொல்லியிருக்கிறார். ஆக இத்தனை வகையிலே உங்களுக்கு வசதி செய்ய உதவி செய்ய காத்திருக்கிற அரசுதான் திமுக அரசு. அந்த சின்னத்திலே போட்டியிடுகிறேன். ஆகவே விவசாய கடன் முழுவதையும் விவசாய கடன் முழுவதுமாக தள்ளுபடி செய்ய என்ற அந்த உறுதியும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த வகையில் உங்களுக்கு எல்லா வகையிலும் பழக்கப்பட்ட என்னை இந்த பாராளுமன்ற தொகுதிக்கு தேர்ந்தெடுக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
இதனைத் தொடர்ந்து டாக்டர் பாரிவேந்தர் தனது பூர்வீக கிராமமான மால்வாய் கிராமத்தில் உள்ள குலதெய்வம் அருள்மிகு பச்சையம்மன் கோவிலுக்கு சென்று வழிபட்டார். ஆலய நிர்வாகம் சார்பில் டாக்டர் பாரிவேந்தருக்கு மாலை அணிவித்து மரியாதை அளிக்கப்பட்டது.
நீ போ.
பின்னர் மால்வாய் கிராம மக்களிடையே பேசிய டாக்டர் பாரிவேந்தர், மக்களவை உறுப்பினருக்கு வழங்கப்படும் நிதியில் முதல் பணியாக கிராம மக்களுக்கு குடிநீர் வழங்க ஏற்பாடு செய்யப்படும் என்று கூறினார். மேலும் கடந்த ஐந்து ஆண்டுகளாக மக்கள் படும் துயரம் ஆட்சியாளர்களுக்கு தெரியவில்லை என்றும் டாக்டர் பாரிவேந்தர் குற்றம் சாட்டினார்.
பத்தாம் வகுப்பு படித்த மாணவர்களுக்கு ஒரு கோடி பேருக்கு வேலை தருவதாக தலைவர் ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்கிறார். இவர்கள் யாரோ சொன்னார்கள் என்று எண்ண வேண்டாம். திமுகவை பொறுத்தவரை உங்களுக்கு தெரியும், செய்வதை மட்டுமே சொல்லுவார்கள். அந்த வகையில் ஒன்றரை கோடி மக்களுக்கு இன்றைக்கு தமிழ்நாட்டில் வேலை கிடைக்கிறது என்று சொன்னால் அதை விட மிகப்பெரிய காரியம் இருக்க முடியாது. அரசு என்ன சொல்லுகிறதோ, அரசு என்ன நிதி கொடுக்கிறதோ அந்த நிதியை உங்களுக்கு முழுமையாக வந்து சேர்ப்பேன் என்ற உறுதியையும் இந்த நேரத்தில் நான் சொல்லிக் கொள்கிறேன். இன்றைக்கு நீங்கள் நடக்கிற அந்த பாராளுமன்ற தேர்தல் என்பது டெல்லிக்கு அனுப்ப வேண்டிய வேட்பாளர், இப்பொழுது வேட்பாளர் தேர்தல் முடிந்த பிறகு பாராளுமன்ற உறுப்பினர். நீங்கள் அனுப்புகிற அந்த பாராளுமன்ற உறுப்பினர் டெல்லிக்கு சென்று அங்கே ஆண்டாண்டுக்கு கொடுக்கிற அந்த நிதியில் குறைந்தது ஐந்து கோடி தருவார்கள். அந்த ஐந்து கோடியையும் தமிழ்நாட்டு மக்களுக்கு, குறிப்பாக இங்கே இருக்கிறார்கள் தண்ணீர் தண்ணீர் என்று சிரமப்படுகிறார்களே, அவர்களுக்கெல்லாம் தண்ணீர் கொண்டு வர முதன்மையாக பயன்படுத்தப்படும் என்பதையும் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன்.
இதனைத் தொடர்ந்து கருடமங்கலம் கிராமத்தில் வயல்வெளிகளில் வேலை செய்து கொண்டிருந்த பெண்களை சந்தித்து வாக்கு சேகரித்த டாக்டர் பாரிவேந்தர் நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தை நூற்று ஐம்பது நாட்களாக உயர்த்த நடவடிக்கை எடுக்கப்படும் என்று கூறினார். இதேபோல் விவசாய விளைபொருட்கள் நல்ல விலைக்கு விற்க ஏற்பாடு செய்யும் என்றும் டாக்டர் பாரிவேந்தர் தெரிவித்தார்.
இவ்வளவு உழைப்பிற்கு பின்னால் வேகாத வெயிலில் உழைத்துக் கொண்டிருக்கிற என் சகோதர சகோதரிகளே, இவ்வளவு உழைப்பிற்கும் பின்னால் சரியான ஊதியத்தை கொடுக்கிறார்களா என்றால் அது முழுமையாக உங்களுக்கு கிடைப்பதில்லை என்பதையும் நான் அறிகிறேன். உங்களுடைய இந்த நூறு நாள் வேலை திட்டத்தை பாராளுமன்ற உறுப்பினராக ஆன பிறகு அதை நூற்றி ஐம்பது நாள் வேலை திட்டமாக மாற்றுவதற்கு மைய அரசிலே அழுத்தம் கொடுப்பேன். இந்த நூற்றி ஐம்பது நாள் வேலை என்பது இப்போது இருக்கிற உங்கள் குடும்ப பிரச்சனையிலிருந்து மேலும் ஓரளவு தீர்ப்பதற்கு வழியாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். அந்த வகையில் வருகிற ஆட்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி, அதே போல மையத்திலே காங்கிரஸ் கட்சியினுடைய ஆட்சி, இது இரண்டும் ஒன்றாக வெற்றி பெற்று புதிய ஆட்சி அமைக்கிற அந்த நேரத்தில் உங்களுடைய பிரச்சனைகள் பெரிய அளவில் தீர்க்கப்படும்.
அழுந்தலைப்பூர் கிராமத்தில் வாக்காளர்களிடையே பேசிய டாக்டர் பாரிவேந்தர், பாரதிய ஜனதா ஆட்சியில் பண மதிப்பிழப்பு காரணமாக ஒரு கோடி பேர் வேலை இழந்ததாக தெரிவித்துள்ளார். மேலும் ஒரு கோடி இளைஞர்களுக்கு சாலை பணிகள் வழங்கப்படும் என்றும் திமுக தேர்தல் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளதை டாக்டர் பாரிவேந்தர் சுட்டிக்காட்டினார்.
தமிழ்நாட்டைச் சேர்ந்த என்னை ஒரு கல்வியாளனை டெல்லிக்கு அனுப்பினால் என்னவெல்லாம் நடக்கும் என்பதை இப்பொழுது பட்டியலிட்டு சொல்வதற்கு முடியாவிட்டாலும் கூட ஒன்றை மட்டும் நான் உறுதியாக சொல்லிக் கொள்ளுவேன். இன்றைக்கு எப்பொழுதுமே அரசியல்வாதிகள் கிடைக்கிற நிதியில் எப்படி ஒதுக்குவது என்ற நிலை இருக்கிற இந்த காலகட்டத்தில் அது போன்ற நிலை எனக்கு அது இல்லை என்பதையும் உங்களுக்கு நீங்கள் அறிவீர்கள். என்னுடைய வழக்கமெல்லாம் கொடுத்துத்தான் பழக்கம், யாரிடமும் வாங்கி பழக்கம் இல்லை. உங்கள் பகுதியில் என்னென்ன தொகுதி என்ன விதமான தொழில்கள் செய்ய முடியுமோ அதற்கெல்லாம் அழுத்தம் கொடுத்து அங்கே தொழிற்சாலை நிறுவி போதுமான வேலை வாய்ப்பை உண்டாக்குவது என்று முதல் கடமையாக கருதுகிறேன். அடுத்தது இப்போ வந்து நான் சார்ந்திருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தில் மரியாதைக்குரிய ஸ்டாலின் அவர்கள் இந்த தேர்தல் அறிக்கையிலே பெண்களுக்கு முன்னுரிமை கொடுத்து ஐம்பது லட்சம் பெண்களுக்கு கிராம பகுதியில் வேலைவாய்ப்பு தருவதாக உறுதியளித்திருக்கிறார். அதோடு ஒரு கோடி படித்த இளைஞர்களுக்கு, பத்தாம் வகுப்பு படித்த இளைஞர்களுக்கு சாலை மேம்பாட்டு வசதிகளை செய்வதற்காக, அதை பராமரிப்பதற்காக ஒரு கோடி இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு என்று சொல்லுகிற பொழுது இதற்காகத்தானே இந்த திருவாம திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சியை எதிர்பார்க்கிறோம் என்று நீங்கள் நினைப்பது நியாயம். அதோடு மட்டுமல்ல, அவர்கள் விவசாய கடன் முழுமையாக தள்ளுபடி செய்யப்பட வேண்டும் என்றும் மக்கள் கேட்டதற்கு அதையும் செய்வேன் என்றும் சொல்லியிருக்கிறார்.
இதேபோல் சிறுகளம்பூர், வரகுக்குப்பை, சரடமங்கலம் உள்ளிட்ட பல்வேறு கிராமங்களில் டாக்டர் பாரிவேந்தர் பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். அப்போது திமுக திருச்சி தெற்கு மாவட்ட செயலரும் முன்னாள் அமைச்சருமான கே என் நேரு, லால்குடி சட்டமன்ற உறுப்பினர் சவுந்தரபாண்டியன், I J K தலைவர் ரவி பச்சமுத்து, பொதுச் செயலர் ஜெயசீலன், அமைப்பு செயலர் எஸ் எஸ் வெங்கடேசன், கொள்கை பரப்பு செயலர் எம் எஸ் ராஜேந்திரன் மற்றும் காங்கிரஸ் விடுதலை சிறுத்தைகள் உள்ளிட்ட மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி கட்சியினர் உடனிருந்தனர்.